வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் டிடிஹெச்சில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். டிடிஹெச்சில் நான் ஒரு டெக்னீஷியன் ஆக போகிறேன், இல்லை நான் டிடிஹெச்சை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிறணும், எங்கள் வீட்டில் உடைய டிடிஹெச்சை நானே ஃபிட் பண்ணணும், இல்லை டிடிஹெச்சில் நிறையா விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை பற்றி டிடிஹெச்சில், அதாவது டிடிஹெச்சில் ஃபிட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி, டிடிஹெச்சை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் சில முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டாட்லைட். எந்தெந்த டிடிஹெச் எந்தெந்த ஸ்டேட்லைட்லேருந்து ஒளிபரப்பு பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது எந்த திசையில் ஒளிபரப்பு பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது எத்தனை டிகிரியில் ஒளிபரப்பு பண்ணுறாங்கன்றதை நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சி பேண்டா கேயூ பேண்டான்னு தெரிஞ்சுக்கணும். சி பேண்ட் அப்படின்றது என்னென்னா பெரிய அலைவரிசைகளை வந்து கவர் பண்ணுறதுக்கு பெரிய டிஸ்கில் வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. நீங்கள் கேபிளில் உங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அடுத்தது கேயூ பேண்டு. நாம் யூஸ் பண்ணக்கூடிய அனைத்து வகையான டிடிஹெச் எல்லாமே வந்து கேயூ பேண்டில் தான் ஒளிபரப்பு பண்ணுறாங்க. அடுத்தது டிபி. டிபினா டிரான்ஸ்பாண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சி பேண்ட்லேயும் இருக்குது, கேயூ பேண்ட்லேயும் இருக்குது. ஸ்டேட்லைட்டில் இருந்து சேனல்ஸை நம்ம இந்த டிரான்ஸ்பாண்டர் மூலம் தான் நம்ம ரிசீவருக்கு அவங்க அனுப்புகிறாங்க. ஒவ்வொரு டிடிஹெச் ப்ரொவைடரும் ஒரு பத்து முதல் பதினஞ்சு டிரான்ஸ்பாண்டர் நம்பரு அவங்ககிட்ட இருக்கும். அந்த ஒவ்வொரு டிரான்ஸ்பாண்டர்லையும் பத்துலேருந்து இப்போ இருபது வரைக்குமான சேனல்ஸ் வந்து அவங்க நமக்கு ஒளிபரப்பு பண்ணுறாங்க. அடுத்தது நம்ம ஒளிபரப்பக்கூடிய டிரான்ஸ்பாண்டரானது வெர்டிக்கல் சிக்னலில் ஒளிபரப்பு பண்ணுறாங்களா ஹரிசாண்டலாக சிக்னல் ஒளிபரப்பு பண்ணுறாங்களான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரே வகையான டிரான்ஸ்ஃபார்மர் வெர்டிக்கல்லையும் ஒளிபரப்பு பண்ணுவாங்க, ஹரிசாண்டல்லையும் ஒளிபரப்பு பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு டிடிஹெச் ப்ரொவைடருக்கும் வெவ்வேறு வகையான டிபி நம்பர்ஸ் வந்து இருக்கும். ஸோ நம்ம அதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட்டு ஒரு குறிப்பிட்ட டிபியில் வந்து அவங்களோட ஒளிபரப்பு இருக்கும். வீடியோகான் வந்து அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டிபியில் வந்து ஒளிபரப்பு பண்ணுவாங்க. அந்த டிபி நம்பரை வச்சு தான் நம்ம டிஷ்ஷை வந்து மீட்ரு மூலம் கரெக்டான பொசிஷனில் வச்சு செட் பண்ணுறோம் நம்ம. ஸோ அதனால் டிபியில் என்னென்ன ப்ரொவைடர் எந்தெந்த வகையான டிபி லிஸ்ட்டில் ஒளிபரப்பு பண்ணுறாங்கன்றதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா GSAT fifteen ninety three point ஃபைவ்ல சன் டைரக்ட்டும் அவங்களோட ஒளிபரப்பு பண்ணுறாங்க, டிடி டைரக்ட் ப்ளஸும் ஒளிபரப்பு பண்ணுறாங்க. ஆனால் டிபி லிஸ்ட்டுன்றது மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. இப்போ இங்கே பாருங்கள், இன்டெல்சாட் செவன்டீன் ஈஸ்ட்டு அறுபத்தாறு டிகிரியில் ஒளிபரப்பு பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாட்லைட்டை பற்றி நம்ம பார்க்குறோம். இது சி பேண்ட் ஸ்டாட்லைட்டு. இதனுடைய ஃப்ரீக்வன்சி நம்பர் பாருங்கள், நான்கே நான்கு டிஜிட்டு தான் இருக்கும். முப்பத்தொம்போது எழுபத்தி நாலு அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள், நான்கு டிஜிட்டே தான் இருக்கும். ஏன்னா இது பெரிய அலைவரிசைகள், அதனோட ஃப்ரீக்வன்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அதுக்கு. ஸோ அடுத்து கேயூ பேண்டை பற்றி பார்க்கலாம்.
இங்கே நான் மியாசாட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். மியாசாட் பாருங்கள், ஈஸ்ட்டு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு டிகிரியில் ஒளிபரப்பு பண்ணுறாங்க. எல்என்பி ஃப்ரீக்குவன்சி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டு பத்தாயிரத்தி அறநூறு. இதே இது சி பேண்டாக இருந்துச்சுன்னா ஐம்பத்தி ஒன்று ஐம்பது இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி பத்தாயிரத்தி ஐநூறு செலக்ட் பண்ணிக்கலாம். இதனுடைய டிபி லிஸ்ட்டு பார்க்கலாம். இந்த டிபி லிஸ்ட்டு வந்து அவங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே நம்மளுடைய செட்டாப் பாக்ஸில் நம்ம மேனுவலாக எடிட்டும் பண்ணிக்கிற முடியும், எல்லாமே பண்ணிக்கலாம், அழிச்சிக்கலாம். புதுசாக நம்ம டிபி ஏதாவது ஆட் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஃப்ரீக்குவன்சியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறவும் முடியும். பாருங்கள், அஞ்சு டிஜிட்டில் இருக்கும் பாருங்கள். இதனுடைய அலைவரிசைகள் வந்து குறுகிய அலைவரிசைகள், ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீக்குவன்சி வந்து பெருசாக இருக்கும். ஸோ அஞ்சு டிஜிட்டில் இருக்கும் இதனுடைய இது ஃபுல்லாக பார்த்தீங்க. ஃப்ரீக்குவன்சி எல்லாமே அஞ்சு டி நம்பர்ஸ் எல்லாமே அஞ்சு டிஜிட்டில் இருக்கும் கேவி பேண்டில். ஸோ இனி அடுத்து Sun Direct, Videocon, D D Direct ப்ளஸ்லாம் என்னென்ன டிகிரியில் என்னென்ன டிபி லிஸ்ட்டில் ஒளிபரப்பு பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். நான் சொல்ல போகிற எல்லாமே கீழே பாருங்கள், டுவெண்ட்டி டூக்கு ஆட்டோவில் தான் இருக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். நான் டுவெண்ட்டி டூக்கு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா D D Direct plus ninety three point five east டைரெக்ஷனில் அவங்க ஒளிபரப்பு பண்ணுறாங்க. Satellite name G sat fifteen. L N B frequency வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டு பத்தாயிரத்தி இரநூறு. டிபி நம்பர் வந்து பதினொன்று ஐநூற்றி பத்து, சிம்பிள் ரேட் இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு, போலாரிட்டி வெர்டிக்கல். இந்த நம்பரை வச்சு நீங்கள் டிஷ்ஷு செட் பண்ணிவிட்டு அல்லது சிக்னல் எடுக்கிறதுக்கு இந்த நம்பரை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பிளைண்ட் ஸ்கேனோ அல்லது வந்து ஆட்டோ ஸ்கேனோ கொடுத்தீங்க அப்படின்னா அனைத்து வகையான டிபியும் உங்களுக்கு வந்து கவர் ஆகி எல்லா சேனல்ஸும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ மேஜர் டிபி என்னவோ அதை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ டி டிடி டைரக்ட் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து டிபி நம்பர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு மேஜரான டிபியை மட்டும் சொல்லியிருக்கேன். இதை வச்சு நம்ம சிக்னல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பக்காவாக எல்லா டிபியும் வந்து கவர் ஆயிரும் உங்களுக்கு. அடுத்து நாம் சன் டைரக்டை பற்றி பார்க்கலாம். சன் டைரக்டோடைய எல்என்பி ஃப்ரீக்வன்சி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டு பத்தாயிரத்தி அறநூறு தான். இவங்க ரெண்டு சேட்டலைட்டை கவர் பண்ணுறாங்க. எஸ்டி சேனல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ninety one point five degree east Measat three என்ற சேட்டலைட்டில் எஸ்டி சேனல்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுறாங்க. அதுக்கான ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்கேன் கீழே. இந்த ரெண்டு ஃப்ரீக்வன்சி கொடுத்துருப்பேன், ரெண்டு சிம்பிள் ரேட் கொடுத்துருப்பேன். அது ரெண்டையுமே கவர் பண்ணணும். இல்லைன்னா பாதி சேனல்ஸ் வரும், பாதி சேனல்ஸ் வராமல் போயிடும். H D channels H D setup box இருந்தால் கண்டிப்பாக நைன்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஈஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃபிஃப்டீன் ஜிசாட் ஃபிஃப்டீனில் கீழே கொடுத்துருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சியை கண்டிப்பாக நீங்கள் கவர் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த ஃப்ரீக்வன்சியில் தான் அவங்க ஹெச்டி சேனல்ஸ் ரெண்டு ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு ஃப்ரீக்வன்சி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஹெச்டி சேனல்ஸுக்கு அந்த ஃப்ரீக்வன்சி எடுத்தால் தான் ஹெச்டி சேனல்ஸ் வரும், இல்லைன்னா ஹெச்டி சேனல்ஸ் வராது. ஆக மொத்தம் நீங்கள் சன் டைரக்ட்டுக்கு ஃபிட் பண்ணணும்னா இந்த மூணு ஃப்ரீக்வன்சிலையுமே கண்டிப்பாக சிக்னல்ஸ் இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஐம்பது அறுபதாவது இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லா சேனல்ஸுமே வந்து கவர் ஆகும்.
ஸோ இந்த ரெண்டு சேட்டலைட்டையும் கவர் பண்ணுறதுனால உங்களுக்கு சிக்னல் குவாலிட்டியினுடைய அளவு வந்து ஒரு அறுபது அந்த ரேஞ்சில் தான் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அறுபது ரேஞ்சில் கிடச்சிச்சினாவே உங்களுக்கு எல்லா சேனல்ஸுமே வந்து கவர் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நிற்காமல் ஓடும். So next Dish T V. Dish T V பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு டிகிரி ஈஸ்ட்டு என்எஸ்எஸ் சிக்ஸ் பழைய சேட்டலைட்டு. இவங்களுடைய ஒளிபரப்பு இதில் தான் ரொம்ப நாளாக இருந்தது. ஸோ இப்போ வீடியோகானோட மெர்ஜ் ஆயிருச்சு, அந்த டைரெக்ஷனுக்கு மாற்றிட்டாங்க. ஹெச்டி சேனல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோகான் டைரெக்ஷனில் தான் உங்களுடைய டிஷ் டிவியை வந்து ஃபிட் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ எஸ்டி சேனல்ஸுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ninety five point ninety five டிகிரியில் என்எஸ்எஸ் சிக்ஸில் வந்துக்கிட்டு இருக்குது. இதனுடைய டிபி பாருங்கள், மேஜர் டிபி பன்னெண்டு அறநூற்றி எண்பத்தெட்டு, சிம்பிள் ரேட் இருபத்தேழாயிரத்தி ஐநூறு, polarity vertical. North India pack எல்லாமே வந்து இன்னும் இந்த டைரெக்ஷனில் தான் அவங்க போயிட்டுருக்கு. புது டைரெக்ஷனுக்கு இல்லை. ஸ்வாகத் பேக் அப்படின்னு சொல்லி சில பேக்லாம் வச்சுருக்காங்க. அந்த பேக்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த டைரெக்ஷனில் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இன்னும் இந்த டிபிலாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். தமிழ் சேனல்ஸ் இருக்குது. அதிகமான தமிழ் சேனல்ஸ் உங்களுக்கு இதில் கிடைக்காது. எல்லா தமிழ் சேனல்ஸும் வேணும்னா நீங்கள் வீடியோகான் டைரெக்ஷனுக்கு தான் போய் ஆகணும். ஸோ அதுக்கு எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்றதை இன்னும் நான் வீடியோ போடுறேன். இந்த டிஷ் டிவியில் இருக்கக்கூடிய பாக்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீடியோகான் டைரெக்ஷனுக்கு மாற்றிக்கலாம். Next Airtel digital T V. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா எஸ்இஎஸ் செவன் அப்படின்ற சேட்டலைட்லேருந்து ஒளிபரப்பு பண்ணுறாங்க. நூற்றி எட்டு புள்ளி ரெண்டு டிகிரி ஈஸ்ட்டு. டிபி லிஸ்ட்டு பாருங்கள், பதினொன்று நானூற்றி எண்பது, சிம்பிள் ரேட்டு இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு, போலாரிட்டி வெர்டிக்கல். இந்த ஃப்ரீக்குவன்சியை வச்சு நீங்கள் டிஷ்ஷை வந்து செட் பண்ணிக்கலாம். இவங்களுடைய டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி டிஷ்ஷில் ரொம்ப கீழே கவுந்த மணிக்கு இருக்கும். ஸோ அதனால் ஏன்னா நூற்றி எட்டு டிகிரியில் இவங்களுடைய ஒளிபரப்பு இருக்குது. கொஞ்சம் சிக்னல்ஸு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா கூட சிக்னல்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஹில்ஸ் ஏரியாலெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க சிக்னல்ஸ் எடுக்கிறதுக்கு. தமிழ்நாட்டில் அதிகம் கொஞ்சம் பரவாயில்ல, இது யூஸ் பண்ண தான் செஞ்சிட்ருக்காங்க ஏர்டெல் டிஜிட்டல் டிவி. இவங்களுடைய பேக் பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் அப்படின்ற ஒரு பேக் ரொம்ப பிரபலமான பேக்கு. இப்போ அந்த பேக் நிப்பாட்டிட்டாங்க. பர் பர் இயருக்கே வந்து எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிங்கன்னா ஒன் இயருக்கு தமிழ் பேக்லாம் கிடச்சிட்டு இருந்தது. இப்போ அந்த பேக் இல்லை. ஸோ ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு டாடா ஸ்கை. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா GSAT ten and INSAT four A இந்த ரெண்டு சேட்டலைட்லேருந்து கவர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஜிசாட் டென்னுக்கு மாற்றிட்டாங்க. எண்பத்தி மூணு டிகிரி ஈஸ்ட்டில் ஒளிபரப்பு பண்ணுறாங்க. டிபி பதினொன்று சைபர் ஐம்பது, சிம்பிள் ரேட்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது, போலாரிட்டி ஹரிஜாண்டல். இந்த இதில் நீங்கள் டிபி சிக்னல் எடுத்து டிஷ்ஷு செட் பண்ணிக்கலாம்.
Next Videocon D T H and Dish T V. L N B frequency ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பத்தாயிரத்தி அறநூறு தான். எஸ்டி டூ ஸ்டாட்லைட்டு எண்பத்தஞ்சு எண்பத்தி எட்டு டிகிரி ஈஸ்ட்டில் ஒளிபரப்பு பண்ணுறாங்க. டிபி லிஸ்ட்டு பதினொன்று நூற்றி அறுபத்தி நாலு, சிம்பிள் ரேட் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, பொலாரிட்டி வெர்டிக்கல். இந்த இதில் வச்சு சிக்னலை டிஷ்ஷில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் டிஷ் டிவியோடைய latest H D box and Videocon D T H H D and normal box எல்லாத்தையும் வந்து நீங்கள் கனெக்ஷன் பண்ணிக்கிற முடியும். ஏன்னா ரெண்டுக்குமே மெர்ஜ் ஆயிருச்சு, ஒரே டைரெக்ஷன் தான், ஒரே டிபியில் தான் அவங்க ஒளிபரப்பு பண்ணுறாங்க. Next Big T V. Big T V பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லே லேட்டஸ்ட்டாக இண்டிபெண்ட் டிவி அப்படின்னு சொல்லி நிறைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இண்டிபெண்ட் டிவின்ற நேமில் வந்துட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் தமிழ் நார்த்துலலாம் ஃபுல்லாக லான்ச் ஆகிடுச்சு. இவங்க இன்னும் ஹெச்டி சேனல்ஸ்லாம் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ninety one point five east மியாசாட் என்ற சேட்டலைட்லேருந்து ஒளிபரப்பு பண்ணுறாங்க. உங்களுடைய டிபி லிஸ்ட்டு பன்னெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, சிம்பிள் ரேட் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு, பொலாரிட்டி வெர்டிகல். இந்த டைரெக்ஷனில் வச்சிங்கன்னா பழைய பிக் டிவி, இப்போ உள்ள இண்டிபெண்ட் டிவி ரெண்டுமே கவர் ஆகும். அடுத்து டயலாக் டிவி. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டு பத்தாயிரத்தி இரநூறு frequency, L N B frequency. Intelsat twelve நாற்பத்தஞ்சு டிகிரி ஈஸ்ட்டில் தான் ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இந்த ரெண்டு நாளில் அவங்களுடைய சேட்டலைட் எல்லாம் டோட்டலாக மாற்றுறாங்க. ஸோ இப்போ உள்ள ஃப்ரீக்குவன்சி நான் சொல்லிடுறேன். டிபி பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, சிம்பிள் ரேட் இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு, பொலாரிட்டி ஹச்சில் ஒளிபரப்பாகுது. அடுத்து பதினொன்று ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, சிம்பிள் ரேட் முப்பத்தி ரெண்டாயிரம், பொலாரிட்டி வெர்டிக்கலில் ஒளிபரப்பாகுது. இந்த ரெண்டு நம்பர்லேயுமே வந்து நீங்கள் ஃப்ரீக்குவன்சிலையுமே வந்து செட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அவங்க செட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது என்ன ஃப்ரீக்குவன்சி நியூ சேட்டலைட் என்ன மாற்றிருக்காங்க அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நியூ ஃப்ரீக்குவன்சி வேறு ஏதாவது பற்றி தேவை அப்படின்னா நான் உங்களுக்கு அடுத்து அப்டேட் பண்ணுறேன். சி பேண்டை பற்றி என்னென்ன ஃப்ரீக்குவன்சி எந்தெந்த இதில் ஒளிபரப்பான்றது இன்னும் கொஞ்சம் நல்லா நான் பண்ணுறேன். Thank you friends. Subscribe பண்ணுங்கள் என்னுடைய சேனலை. Thank you.